வணக்கம். இது Vazhipokkanஇன் செய்திகள். இதயம், கல்லீரல், நுரையீரல் இதை மூன்றையும் சுத்தப்படுத்துவதற்கு ஒரு எளிய மருந்து. இது வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். செய்து பருகினால் இதயம், கல்லீரல், நுரையீரல் சுத்தமாகிவிடும். இதற்கு 3 பொருட்கள் வேண்டும். உங்கள் உடம்பு தங்கமாகிவிடும். நான் சொல்லுறதை எழுதிக்கோங்க. முதல்ல முழு பூண்டு ஒரு 4 எண்ணம், தோலுடன் கூடிய எலுமிச்சை பழம் ஒரு 4 எண்ணம், இஞ்சி ஒரு சிறிய துண்டு, தண்ணீர் ஒரு 2 லிட்டர். இந்த நான்கையும் எடுத்து வச்சுக்கோங்க. செய்முறையை சொல்கிறேன். எலுமிச்சம்பழத்தை கழுவி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கவும். பூண்டை உரித்து கொள்ளவும். இஞ்சி தோலை நீக்கிவிட்டு சிறு சிறு துண்டுகளாக எடுத்துக்கொள்ளவும். இவற்றை எல்லாம் ஒன்றாக போட்டு மிக்சியில் அரைத்து கொள்ளவும். இவற்றை எடுத்து வேறு பாத்திரத்தில் போட்டு அதன் மேல் 2 லிட்டர் தண்ணீரை ஊற்றவும். இதை அடுப்பில் வைத்து சூடாக்கி கொதிக்கும் நிலை வரும்போது அடுப்பை அணைத்து விட்டு பிறகு சூடானதை குளிர வைத்து சல்லடையால் வடிகட்டி கண்ணாடி பாட்டிலில் நிறைத்து வைத்து கொள்ளவும். இதை எப்படி சாப்பிடுவது அப்படின்னா, காலையில் வெறும் வயிற்றில், அதாவது உணவு உண்பதற்கு ஒரு 2 மணி நேரத்திற்கு முன்பு ஒரு கிளாஸ் குடிக்கவும். ஒவ்வொரு முறை குடிக்கும் போதும் பாட்டிலை நன்றாக குலுக்கி ஒரு கிளாஸ் குடிக்கவும். இவ்வாறு குடித்து வந்தால் இதயம், கல்லீரல், நுரையீரல் எந்த ஒரு பாதிப்பும் அடையாது. எளிய வழி. doctor கிட்ட கொண்டு போய் லட்ச லட்சமாக செலவழிக்கிறதற்கு இதை ஒரு எளிய முறையை வீட்டில் செஞ்சு உடம்பை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எதுவும் தெரிவிக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.